வாழ்ந்துட்டோம், இனி வரும் வம்சத்தினரும் ஓஹோன்னு வாழணும் இல்லையா? ஆக பெரியவங்களாகிய நம்மளோட பொறுப்பு அப்படின்றதும் நிறைய இருக்கு. என்னென்ன அப்படின்னா, ஷாம்பு கவர்லாம் அது கூட போடுவாங்க. அதுவும் அந்த துணியை விட்டுடணுமா, துணியை விடணும்னு அந்த கோயில் குளத்திலேயே விடுவாங்க. அது எவ்வளோ பெரிய பாவம் தெரியுங்களா? சனிக்கு இதெல்லாம் சுத்தமாக பிடிக்காது. உங்களுக்கு தூப தீபம்லாம் வச்சுட்டீங்க, பூவெல்லாம் அலங்காரம் பண்ணிட்டீங்க, என்னம்மா மந்திரம் சொல்றது அப்படின்னா, ஆக போகி பண்டிகை இவ்வாறாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வழிபாடு பண்ணணும்.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, Astrologer Doctor Deepa Arulaalan madam தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
மேம், இன்னைக்கான டாபிக் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, போகி அன்று இந்த ஒரு ஐந்து பொருட்களை தீயில போட்டு எரிக்கணும் அப்படின்னா எந்த ஐந்து பொருட்களை மேம் சொல்லுவீங்க?
பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த போகி பண்டிகை அப்படின்னாலே மார்கழி மாதத்தினோட இறுதி நாள், அதே மாதிரி தை மாதத்தை வரவேற்கும் நாள் அப்படின்னு சொல்றது உண்டு. அந்த போகி பண்டிகை அப்படின்னாலே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாம் சொல்லுவாங்க, பழையன எரிப்பது புதியன வரவேற்பது அப்படின்னு சொல்லுவாங்க. இது பழையன எரிப்பது அப்படின்னும் போது நம்ம மக்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அது வந்து நம்மளோட ஒரு கலாச்சாரமும் கூட. என்னென்ன பண்ணுவாங்க, பழைய தலையணை, பழைய பாய், அதே மாதிரி பாருங்க உபயோகப்படுத்த முடியாத துணி, மொரம், பழைய தொடப்பம், ஒரு சில செருப்பு கூட போட்டு எரிக்கிறது உண்டு. பொதுவாக வந்து பாருங்க, இந்த வருஷம் போகி பண்டிகையிலேருந்து ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, நம்ம அதிகப்படியான புகையை வந்து கலக்கக்கூடாது. ஒரு சாஸ்திரத்துக்கு நம்ம கொஞ்சம் எரிக்கலாமே தவிர நிறைய போட்டு பெருசாக எரிய விடணும், அப்பதான் வந்து பாருங்க நல்லது அப்படின்ற மாதிரியெல்லாம் நம்ம மனசார நினைச்சு நிறைய புகையை வந்து மூட்டாதீங்க. காரணம் என்ன அப்படின்னா, நம்ம வாழ்ந்துட்டோம், இனி வரும் வம்சத்தினரும் ஓஹோன்னு வாழணும் இல்லையா? ஆக பெரியவங்களாகிய நம்மளோட பொறுப்பு அப்படின்றதும் நிறைய இருக்கு. என்னென்ன அப்படின்னா, நம்ம ஒரு கோயிலுக்கு போனோம் அப்படின்னா அந்த கோயிலை அழகா வந்து பராமரிக்கணும். காரணம், நம்மளால அந்த கோயிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழுக்கோ, ஒரு நம்ம சும்மா இப்ப நிறைய பேர் வந்து பாருங்க தேங்காய் நல்லா சாப்பிடுவாங்க, உடச்சி அப்படியே போடுவாங்க கோயில் குளத்துல. ஒன்று இது நான் திருநள்ளாறுல நிறைய பார்ப்பேங்க. திருநள்ளாறு குளத்துல வந்து குளிச்சா சனி பகவான் இவங்களை விட்டு வாழ்க்கைக்கும் வரவே மாட்டாரு அப்படின்னு நினைச்சுப்பாங்க இவங்களா. அங்க போயிட்டு நல்ல எண்ணெயை போடுறதுன்னா, சீயக்காய் போடுறதுன்னா, ஷாம்பு போடுறதுன்னா, அந்த தண்ணி ஃபுல்லும் வந்து அழுக்கு பண்றதுன்னா, நம்ம வாழ்ந்துட்டோங்க, நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். நீ என்ன வந்து முங்கி முங்கி எழுந்தாலும் சனி விட்டுட்டு போக போறதில்ல. அவன் நீதிமான், உனக்கு கொடுக்க வேண்டிய தண்டனைகளை கொடுத்தே தீருவான். நீ இவ்வளோ வந்து முங்கி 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 உன் தலையை கசக்கிறதுக்கு உன் மனசை கசக்கி நீ வந்து உண்மையா இருந்தா, தூய்மையா இருந்தா, நேர்மையா இருந்தா, நியாயமா இருந்தா, நாணயமா இருந்தா, ஒழுக்கமா இருந்தா அவங்கள ஒண்ணுமே பண்ண மாட்டா. அது தெரியறது இல்லை மக்களுக்கு. அதை போயிட்டு ஷாம்பு கவர்லாம் அது கூட போடுவாங்க. அதுவும் அந்த துணியை விட்டுடணுமா, துணியை விடணும்னு அந்த கோயில் குளத்திலேயே விடுவாங்க. அது எவ்வளோ பெரிய பாவம் தெரியுங்களா? சனிக்கு இதெல்லாம் சுத்தமாக பிடிக்காது அப்படின்னு சொல்லலாம். இப்போ நம்ம வாழ்ந்துட்டோங்க, நம்ம வந்து திருநள்ளாறு அப்படின்ற ஒரு ஈசன் ஸ்தலம் பார்த்துட்டோம். பிற்காலத்துலேயும் நம்ம பிள்ளைங்க, நம்ம பேரன் பிள்ளைங்க, எத்தனையோ வம்சம் வரும் இல்லைங்களா? அந்த குழந்தைங்களும் வந்து பார்த்தீங்கன்னா சனீஸ்வரனோட பிடியிலேருந்து மீள்றதுக்கு அவங்களும் திருநள்ளாறு போகணும், அந்த குளத்துல முங்கி இழுக்கணும். நம்மளே அந்த குளத்தை மொத்தமாக வந்து கலீஜ் பண்ணிடுறோம், மொத்தமாக வந்து பொல்யூட் பண்ணிடுறோம். அவங்களுக்கு அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த குளமே வந்து மூடிடுவாங்க. இப்போ நிறைய கோயிலில் வந்து பாருங்க, மக்கள் குளிக்கிறதுக்கு குளத்தை வந்து அனுமதிக்கிறதே இல்லை, க்ளோஸ் பண்ணி வைக்கிறாங்க நிறைய கோயிலில் நான் பார்க்குறேன். ஆக அந்த மாதிரி தயவு செஞ்சு செய்யாதீங்க. நம்ம பெரியவங்க அப்படின்னும் போது நம்மளோட பொறுப்பு அப்படின்னு ஒன்று இருக்குது. நம்ம குழந்தைங்க இல்லை, பதிமூணு வயசு பன்னெண்டு வயசு குழந்தைங்க இல்லை இல்லையா? நம்ம இந்த மாதிரிலாம் பண்ணுறதுக்கு நம்மளோட பொறுப்பு அப்படின்னு ஒன்று இருக்குது. அது என்ன அப்படின்னா, நம்ம எந்த இடத்துக்கு போனாலும் அந்த இடத்த நம்ம வீட்டை எப்படி சுத்தபத்தமாக வச்சுக்கிறோம் அந்த மாதிரி வச்சுக்கணும். முக்கியமாக சிவன் கோயில்லாம் போனீங்க அப்படின்னா சின்ன தப்பு கூட செய்யாதீங்க. அதுக்கு ஒரு பெரிய கதையே இருக்குது. நான் இனி வரும் பதிவுகளில் இந்த சேனல்லையே சொல்கிறேன். பல கதைகள் இருக்குது, அது நான் சொல்கிறேன். இந்த மாதிரி ஒரு சில அன்பர்கள் செய்த சிறு தப்புனால அவங்க எவ்வளோலாம் கஷ்டப்பட்டாங்க, அந்த மாதிரி பல பதிவுகள் இருக்குது, பல உண்மை கதைகள் இருக்குது. ஒரு ஒரு பதிவாக இந்த சேனலில் நான் சொல்கிறேன், சரிங்களா? அதுக்கு முன்னாடி வந்து பாருங்க, நம்ம ஏன் இந்த வந்து புகையை கலப்பக்கூடாது, நிறைய புகையை போடக்கூடாதுன்னு சொன்னதுக்கு அர்த்தம் புரியும். காற்று ஆல்ரெடி அசுத்தப்பட்டு இருக்கு, ஏர் பொல்யூஷன் ஜாஸ்தி இருக்கு. நம்ம நம்மளால முடிஞ்ச அளவுக்கு ஒவ்வொருத்தரும் வந்து பார்த்தீங்கன்னா புகையை மூட்டி நம்ம காற்றை அசுத்தப்படுத்துறோம் அப்படின்றது வேண்டாம். சாஸ்திரத்துக்கு கொஞ்சமா ஒன்று போட்டு நீங்க எரிங்க. உண்மையாவே இந்த போகி பண்டிகை அப்படின்றது எதுக்கு தெரியுங்களா? பழையன கழிவதும் புதியன வரவதும். அந்த புதியன அப்படின்றது என்ன? என் மனசுல இருந்து நான் என்னத்தெல்லாம் போட்டு பொசுக்கணும் அப்படின்னா பழைய பாயோ தலையணையோ செருப்பையோ தொடப்பத்தையோ கிடையாதுங்க. என்னுடைய மனசுல இருக்க அழுக்க போட்டு பொசுக்கணும். என்னோட மனசுல இருக்க பொறாமை, என்னோட மனசுல இருக்க குற்ற உணர்ச்சி, களங்கம். ஆஹ் நான் வந்து பாருங்க, காமம், குரோதம், மதம், மாச்சரியம், இடும்பை, அசூயை அத்துணையும் நினை நிறைந்ததுதான் மனித குணம் இல்லைங்களா? மனுஷங்களுக்கு மட்டும் எப்பயுமே ஒரு புத்தி உண்டு. என்ன பண்ணாலும் நன்றின்றதே இருக்காது. என்னங்க நீங்க வந்து மனுஷங்க தானே அப்படின்னு. ஆமாங்க, நாங்களும் மனுஷங்க தான். ஆனா மனம் எப்ப வந்து பாத்தீங்கன்னா மேன்மை அடையுதோ அவங்க மனித நிலையிலிருந்து மாறுவாங்க அப்படின்னு சொல்லலாம். அப்ப பொதுவாகவே மனம் எப்ப மேன்மை அடையும்? நம்மளுக்கு முப்பது வயசு ஆச்சுனாலே நம்ம மனம் மேன்மை அடையுங்க. ஆனா இப்ப காலகட்டத்துல அப்படி எல்லாரும் இருக்காங்களா? இல்ல இல்லைங்களா? நாற்பது வயசு ஆனாலும் மனம் மேன்மை அடைய மாட்டேங்குது. அறுபது வயசுல மேன்மை அடையாத மனம் கூட இருக்கு. ஆனா உண்மை என்ன அப்படின்னா, அந்த மனம் மேன்மை அடைஞ்சா நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் மனுஷங்களோட ஒரு இயல்பான குணம் கூட நம்மளுக்கு பெரிய தப்பா தெரியும். அதாவது அந்த நன்றி கெட்டத்தனம் அப்படிலாம் நம்ம இருக்கவே மாட்டோம். பொதுவா வந்து பாருங்க, யாரேனும் சிறிதளவேனும் உதவி செஞ்சாலும் நம்ம மறக்கக்கூடாது. இது யார் இப்ப செய்யறாங்க? அந்த மனம் செம்மையாகும் போதுதான் இதெல்லாம் ஞாபகம் வருது, நம்ம இதெல்லாம் நம்மளுக்கு தோணுது அப்படின்லாம். ஆக இனிமேல் பட்டு பாருங்க, இந்த போகிலேருந்து ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களுக்கு தோராயமா முப்பத்தி ஒன்பது வயசாகுதா, முப்பது வயசாதா, தாராளமா ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம மனம் மேன்மையை நோக்கி பயணிக்க வேண்டுமே தவிர நம்ம மனம் வந்து பாத்தீங்கன்னா கீழ்மையை நோக்கி பயணி பயணிக்க கூடாது அப்படின்றத நல்ல தெளிவா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆக இந்த மாதிரி நம்ம மனசுல இருக்கிற நிறைய அழுக்கு, கெட்ட குணம், காமம், குரோதம் இதெல்லாம் தான் போட்டு எரிக்கணும் அப்படின்னு பெரியவங்க சொன்னாங்களே தவிர, நான் புகையை வந்து நல்லா பெருசா ஆலமரத்த அளவுக்கு புகையை ஏற்றணும் அப்படின்றது கிடையாது. ஆக சாஸ்திரத்துக்கு அந்த போகி அப்படின்றது எரிக்கணும். இன்றைய வருஷத்துல, அதாவது இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா காலையில மூன்றையிலேருந்து நாலரை மணிக்குள்ள, எப்பயுமே இந்த காலம் வந்து உகந்த காலம் இருந்தாலும் சொல்றேன், காலையில விடியற் காலையில மூன்றையிலேருந்து நாலரை மணிக்குள்ள சாஸ்திரத்துக்கு நம்ம வந்து அந்த போகி அப்படின்றது நம்ம கொண்டாடணும். சரிங்களா? அது பழையனை எரிக்கிறது. அதுக்கப்புறம் வந்து பாருங்க, அன்றைய தினம் அதோட முடிஞ்சிடலைங்க. அந்த போகி நம்ம வந்து எரிக்க வேண்டியதை எரிச்சிட்டு, நம்ம மனசுல இருக்க அழுக்க எரிச்சிட்டு சாஸ்திரத்துக்கு ஒரு பழைய முறம், ஒரு தொடப்பம், அவ்வளவுதான். இல்லைன்னா வந்து உபயோகப்படாத துணி. அது என்ன உபயோகப்படாத துணி? ஒரு துணி உபயோகப்படுது, கிழிசல் இல்லை அப்படின்னா யாருக்கும் ஒருத்தவங்களுக்கு நம்ம அது கொடுக்கலாம். ஏன்னா நம்மளுக்கு அது உபயோகப்படாது, அவங்களுக்கு அது ஒரு பெரிய பொருளாக இருக்கும். அந்த மாதிரி கொடுங்க. மற்றவங்களுக்கு கொடுக்கவும் முடியாது. அந்த மாதிரி இருக்க துணியை சாஸ்திரத்துக்கு ஒன்று எரிச்சுக்கோங்க. சரிங்களா? எரிச்சுட்டு காலையில் குளிச்சுட்டு காலையில் வந்து நம்ம வீட்டில் என்னென்னலாம் செய்யணும் அப்படின்னா, வீடெல்லாம் ஃபஸ்ட்டு வந்து வெளியே அழகாக கோலம் போட்டுட்டு, அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் நம்ம தலைவாசலில் விளக்கு வச்சுட்டு, உள்ளே வந்து பூஜை ரூமில் வந்து பார்த்திங்கன்னா விளக்கு ஏற்றிட்டு தூப தீபம் எல்லாம் ஏற்றிட்டு, அதுக்கப்புறம் சுவாமிகளுக்கெல்லாம் பூ வச்சுட்டு அன்றைய தினம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம குலதெய்வத்தை வழிபாடு பண்ணணும். குலதெய்வத்தை வழிபாடு பண்ணி குலதெய்வத்தை வீட்டுக்கு அழைச்சி குலதெய்வத்துக்கு நிறைய மரியாதையும் அவருக்கான படையலும் போட்டுட்டு, உங்கள் குலதெய்வம் எதுவாக இருந்தாலும் அந்த குலதெய்வத்துக்கான வழிபாடை பண்ணிட்டு அன்றைய தினம் வந்து பாருங்க தேவேந்திரனையும் போகி நாச்சாரியும், அதாவது போகி நாச்சியார் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த போகி நாச்சியார் அப்படின்றது யாரு அப்படின்னா இந்திராணி. தேவேந்திரனையும் இந்திராணியும் வழிபாடு பண்றது அப்படின்றது விசேஷமான பலன்களை கொடுக்கும். பொதுவாகவே இந்திராணி வழிபாடு அதிகப்படியான செல்வத்துக்கான ஒரு வழிபாடு. இந்திராணி மக்களோட மக்களா இணைஞ்சு இருக்கணும் அப்படின்னு அதீதமா ஆசைப்படுவாளாம். ஆக இந்திராணியை அன்றைய தினம் வீட்டிற்கு வரவேற்று அவளை வந்து பார்த்தீங்கன்னா உபசாரம் செய்யறது அப்படின்றது நம்மளுக்கு நிறைய அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அதுக்கும் மேலே அவளோட கடாட்சத்தை கொடுக்கும். சரிம்மா, நீங்க தேவேந்திரன் இந்திராணி வழிபாடு சொல்லிட்டீங்க, எப்படிம்மா செய்யணும், இது வரைக்கும் நாங்கள் செஞ்சதே இல்லை அப்படின்னா இது ரெண்டு விதமான வழக்கங்கள் இருக்கதாம்மா செய்யுது. ஒரு கலசத்தை நிறுத்தி அந்த ஒரு கலசம் ஜல கலசமானா இருக்கலாம். அதாவது தண்ணியில ஏலக்காய் ஒரு காயின் போட்டு கொஞ்சம் பச்சை கற்பூரம் போட்டு மா இலை வச்சு தேங்காய் மட்டை தேங்காய் வச்சு அந்த மட்டை தேங்காய்க்கு அலங்காரம் பண்ணி அந்த ஒரு கலசத்தையே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கலசம் அப்படின்னாலே அது கழுத்துல வந்து பார்த்தீங்கன்னா அந்த கலசத்துக்கு நூல் சுத்தணும். தெரியல அப்படின்றவங்க மஞ்சள் கயிறுல மஞ்சள், அதாவது வெள்ளை கயிறை வந்து மஞ்சளை முக்கி அது வந்து கழுத்துல கட்டி விடணும். அந்த கலசத்தினோட கழுத்து கழுத்துல கட்டி விட்டுட்டு நம்ம ஒரே கலசத்திலேயே தேவேந்திரனையும் இந்திராணியையும் ஆவாகனம் பண்ணி அவங்களுக்கு நிவேதனம் பண்றது. இன்னொரு முறை இருக்கு. அது என்ன அப்படின்னா ரெண்டு கலசம் நிறுத்துறது. ஒரு பெரிய கலசம், ஒரு சின்ன கலசம். பெரிய கலசம் தேவேந்திரனும் சின்ன கலசம் இந்திராணியும் ஆவாகனம் பண்றது. அது வந்து ஜல கலசமாகவும் இருக்கலாம், நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி. அதுக்கும் மேலே வந்து பார்த்தீங்கன்னா அரிசி போட்டு கலசம். இந்த அரிசிலையும் வந்து பார்த்தீங்கன்னா நாலு ஏலக்காய் போடணும், ஒரு ஒரு ரூபாய் காயின் போடணும். தங்க காயின் வெள்ளி காயின் இருந்தால் போடலாம், இல்லைன்னா ஒரு ஒரு ஒத்த ரூபாய் காயின் போட்டு இவ்வளோண்டு வந்து பார்த்தீங்கன்னா நாயுருவி வேர் அந்த ரெண்டு கலசத்துலையும் போட்டுடணும். போட்டுட்டு ஆவாகனம் பண்ணுறது. இவங்களுக்கு தூப தீபம்லாம் வச்சுட்டீங்க, பூவெல்லாம் அலங்காரம் பண்ணிட்டீங்க, என்னம்மா மந்திரம் சொல்றது அப்படின்னா ஓம் தேவேந்திராய் நமக்கு, ஓம் தேவேந்திராய் நமக்கு, ஓம் தேவேந்திராய் நமக்கு நூற்றி எட்டு முறை சொல்லுங்க.
போகி நாச்சியாருக்கு, இந்திராணி தாயாருக்கு ஓம் இந்திராணியை நமக்கு, ஓம் இந்திராணியை நமக்கு, ஓம் இந்திராணியை நமக்கு, இந்த மாதிரி நூற்றி எட்டு முறை சொல்லுங்க. அதுக்கப்புறம் நிவேதனம் என்னம்மா பண்ணலாம் அப்படின்னா புடி கொழுக்கட்டை, அப்படி இல்லை அப்படின்னா பால் கொழுக்கட்டை, புடி கொழுக்கட்டை, பால் கொழுக்கட்டை, இல்லைன்னா பால் பாயசம், இல்லைன்னா அக்கார வடிசல். ஸ்ரீராமச்சந்திரமூர்த்திக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த அக்கார வடிசல் அது வந்து தேவேந்திரனுக்கும் பிடிக்கும். இந்த மாதிரி வச்சு நம்ம நிவேதனம் பண்ணலாம். இல்லைன்னா அவல் பாயசம் வைக்கலாம். வச்சுட்டு நிவேதனம் பண்ணிட்டு போகி நாச்சியார்கிட்டையும், அதாவது தேவேந்திர தேவேந்திரன் கிட்டையும் இந்திராணி கிட்டையும் நம்ம வேண்டிக்கணும். இதுல வந்து பாருங்க, தேவேந்திரன் அவ்வளோ டக்குன்னு கருணை பார்வை அப்படின்றது நம்மளுக்கு கொடுக்க மாட்டார். ஆனா இந்திராணி அப்படி கிடையாது. நீங்க இந்திராணியை வேண்டும் போது அவளோட கடாட்சம் பரிபூர்ணமா கிடைக்கும். இந்திராணி கிட்ட உங்களுக்கு என்ன கோரிக்கையோ அந்த கோரிக்கையை நீங்க வேண்டிக்கோங்க. ஆக போகி பண்டிகை இவ்வாறாக நம்ம வந்து பாத்தீங்கன்னா வழிபாடு பண்ணணும். அதுக்கும் மேல அசுத்தம் அப்படின்றது கண்டிப்பா செய்யாதீங்க.
போகி அன்று எந்த ஐந்து பொருட்களை எரிக்கணும்னு ரொம்ப அழகா தெளிவா சொன்னதற்கு நன்றி மேம்.
நன்றிம்மா.